சுரசை பயங்கர அரக்கியின் உருவம் கொண்டு ஆஞ்சநேயரின் வழியில் ஆகாயத்தையும் பூமியையும் அடைத்து கொண்டு நின்றாள். அடக்குரங்கே, தேவர்கள் உன்னை எனக்கு ஆகாரமாக்கி விட்டார்கள், உன்னை விழுங்கப் போகிறேன் என்று கர்ஜித்தாள். ஏ பெண்ணே, உன் பசிக்கு நான் ஆகாரம் ஆவது பற்றி மிகவும் சந்தோஷப்படுகிறேன். ஆனால் ஒரு சிறு வேண்டுகோள். நான் இப்போது ஸ்ரீ ராமபிரானுடைய காரியமாகச் சென்று கொண்டிருக்கிறேன். என்னை தடுக்காதே. என் காரியத்தை முடித்துக்கொண்டு திரும்பியதும் உன்னிடம் வந்து சேருவேன். இது சத்தியம். என் வார்த்தையை நம்பு என்றார் ஆஞ்சநேயர். அவளோ தன் கோரப் பற்கள் தெரிய நகைத்தபடி, அடே, நான் உன்னை விடப்போவதில்லை. என்னை மீறி நீ அப்பால் போக முடியாது என்று பார்ப்பவர்கள் நடுங்கும் வண்ணம் வாயை திறந்து ஆஞ்சநேயரை நெருங்கினாள். உன் விருப்பம் அப்படியானால் நான் என்ன செய்வது என்று கேட்ட ஆஞ்சநேயர் சட்டென்று கட்டை விரல் அளவுக்கு தன் உடலை சுருக்கிக் கொண்டு